Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து அருமையான ஒரு முட்டைக்கறி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஆப்பம், சப்பாத்தி, தோசை, அதே மாதிரி சாதம், இடியாப்பம் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட பாருங்க, ஒரு திக்கான கிரேவியும் இருக்குது. கிரேவியும் நல்லா அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் தேங்காய் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அது சேர்த்தா போதும், இல்லைன்னா நீங்கள் தேங்காய் சேர்க்குறத அவாய்ட் பண்ணிடலாம். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்காக நான் வந்து நாலு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி, அதே மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இவ்வளவும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகே, இப்போ ஒரு கடாய் வந்து சூடு பண்ண வச்சிடலாம். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இதுக்கு வந்து ஜாஸ்தி எண்ணெய் எல்லாம் தேவையில்லை. எண்ணெய் சூடானது நாம் வந்து ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை இவ்வளவும் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. சீரகம் பொரிஞ்ச உடனே நம்ம வந்து வெங்காயம் சேர்க்கணும். சீரகம் வந்து தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும் அப்படிலாம் கிடையாது, வெங்காயம் வேகணும். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறிட்டு இதை வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகா இதையும் சேர்த்து நல்லா கிளறிப்போம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், ஒரு டீஸ்பூன் நிறைய காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள். இது எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணி அந்த நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசம் போகணும், அது வரைக்கும் நம்ம சூடு பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நல்லா சூடாகிடுச்சு. இதில் வந்து அந்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் அரைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு துருவின தேங்காய், அரை கப்போட கொஞ்சம் கம்மியானாலும் பிரச்சனை இல்லை, எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் அந்த தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அந்த தேங்காய் துருவில கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து இதில் நாம் வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்குறோம். இனி ஒரு கால் கப் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும். கால் கப்பு கூட சேர்க்குறேன். இதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு கூட சேர்க்குறேன். நல்லா கிளறிட்டு நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். ஏன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலா அந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா கிடைக்கணும். அதுக்காகத்தான். பாருங்கள், தேங்காய் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இப்படி அரைச்சி வச்சுருக்கிறேன். ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த தேங்காய் அரைச்சி சேர்த்தா போதும். இப்போ வந்து இந்த முட்டையை இந்த மாதிரி கீரலாக போட்டுக்கோங்க. இப்படி கோடு கோடாக இப்படி போட்டுக்கோங்க. அப்போ வந்து இந்த மசாலாலாம் அதில் நல்லா ஏறும். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து இருந்ததுக்கும் திக் திக்காக இருக்குது. இந்த மாதிரி டைமில் கூட உங்களுக்கு முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் தேங்காவை அரைச்சி வச்சுருந்ததை அதில் சேர்க்குறேன். கிரேவி கொஞ்சம் கூட கிடைக்கிறதுக்காக தான் நம்ம தேங்காய் அரைச்சி சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறிட்டு நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நிறைய நேரம் கொதிக்க விடண்டாம். நல்லா கொதிக்கணும். ஆனால் ஏன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுதான் தேங்காவோட பச்சை வாசம் போகணும். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? சால்ட்டெல்லாம் செக் பண்ணிக்கோங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி. இப்போ அந்த முட்டையை இதில் சேர்த்துடலாம். இந்த இவ்வளோ கிரேவிக்கு உங்களுக்கு ஆறு முட்டை வரைக்கும் சேர்க்கலாம். நான் வந்து எனக்கு இவ்வளோ போதும், அதனால தான் நான் நாலு முட்டை எடுத்துருக்கிறேன்.
எல்லாத்தையுமா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, அந்த அரைச்சி போட்ட தேங்காய் எல்லாம் சேர்ந்து கிரேவியும் அருமையாக இருக்கும். இந்த மசாலாலாம் நம்ம முட்டையில் நல்லா சேரணும். இந்த முட்டையை வந்து நாம் கொஞ்சம் பொரித்து, அதாவது கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் கொஞ்சம் அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் புரட்டி எடுத்து அப்படியும் வச்சு இதில் சேர்க்கலாம். நான் அந்த மாதிரி சேர்க்கலை, ஏன்னா அவ்வளோ ஆயில் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான். நிறைய ஆயில்லாம் அதுக்கு தேவையில்லை, ஒரு அரை டீஸ்பூன் போதும். ஆனாலும் நான் இப்படி தான் பண்ணுறேன். நீங்கள் வேணால் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நம்ம ஆயிலெலாம் கம்மி பண்ணுறோம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. கடைசியாக நம்ம வந்து இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம அருமையான முட்டைக்கறி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூப்பர் டேஸ்டியான முட்டைக்கறி வந்து நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். என்னுடைய சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.